இன்னைக்கு நம்ம ஒரு பெரிய விஷயங்கள்ல ஆன்மீக குறிப்புகள்ல பார்த்துட்டோம்னா பழனி முருகனை பத்தி பார்த்துருந்தோம் ஏற்கனவே நிகழ்ச்சியில. ஆனா இன்னைக்கு வடபழனி முருகனை பத்தி பார்க்க போறோம். எம்பெருமான் அதீத சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆலயத்துக்கு போகும்போதே பார்த்துட்டோம்னா ராஜகோபுரத்துடைய தரிசனத்தை நம்ம பார்க்க முடியும். இந்த ராஜகோபுரத்துல ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை கொண்டு வர முடியும். இந்த ஓம்ங்கிற பிரணவ ரூபமா இருக்கக்கூடிய எம்பெருமான் முருகன் ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்சை வாழ்க, ஆனைதனங்கு வாழ்க, மாரிலாவள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். இந்த மாதிரி அடியார்களுக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய வடபழனி முருகபிரான் கோயில்ல பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். இந்த ராஜகோபுரத்துக்குள்ள நுழையும் பொழுது இடது பக்கம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா அதி அற்புதமான விநாயக பெருமானை நம்ம பார்க்க முடியுது. விநாயக பெருமான் பார்த்துட்டோம்னா அருகம்புல் மாலைய நாளைய ரொம்ப அழகா அலங்காரணம் பண்ணியிருப்பா. அந்த அலங்காரணம் பண்ண பிள்ளையாருக்கு சங்கடஹர சதுர்த்தி ரொம்ப விசேஷகரமாகவும் சுக்ல சதுர்த்தி ரொம்ப விசேஷகரமாகவும் அங்க பூஜை பண்றது உண்டு. அந்த பிள்ளையாருக்கு விநாயகர் சதுர்த்தி ரொம்ப விசேஷகரமாக கொண்டாடக்கூடிய வாய்ப்புகள் பெற முடிகிறது. தோப்பு கரணம்ட்டு அப்படியே சுத்தி வரும்பொழுது அந்த இடத்துல சிவபெருமானுடைய தரிசனம். அந்த லிங்கம் பார்த்துட்டேன் அப்படின்னா சாட்சா திருவண்ணாமலையில இருக்கிற மாதிரியே மிகப்பெரிய லிங்கமாக நம்ம தரிசனம் பண்ண முடியும். அந்த தரிசனத்தை பார்த்து அந்த கோபுரத்தை சுத்தி வந்ததுக்கு அப்புறம் சிவபெருமான தென்னாடுடைய சிவமே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு விபூதியை வாங்கி வச்சுண்டு நம்ம கோயிலை சுத்தி வரும்போது பின்னாடி ஃபுல்லா பார்த்துட்டோம்னா கந்த சஷ்டி கவசத்தை அங்க எழுதியிருப்பா. அதே மாதிரி முருகருடைய அகவல் எழுதியிருப்பா. முருகருடைய விசேஷ மந்திரங்களை பத்தியெல்லாம் நம்ம படிச்சுட்டு சுத்தி வரும்பொழுது வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுக்கக்கூடிய எம்பெருமான அந்த இடத்துல பார்க்க முடியும். அந்த பெருமானை தரிசனம் பண்ணிட்டு சுத்தி வந்தேன்னா அந்த இடத்துல மதுரை மீனாட்சி அம்பாளு, மதுரை மீனாட்சி அம்பாளுக்கு முன்னாடி அங்காரகர். அங்காரகன்னா யாரு? செவ்வாய் பகவான். செவ்வாய்க்குண்டான அதிபதியை முருகரை உள்ள தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி இங்க அங்காரகனை தரிசனம் பண்ணி மதுரை மீனாட்சி அம்பாளை தரிசனம் பண்ணக்கூடிய தன்மைகள் புரியறது. செவ்வாய்க்கு அதிபதி முருகன், புதனுக்கு அதிபதி மதுரை மீனாட்சி அந்த இடத்துல தரிசனம் பண்ணி பக்கத்துல வரும்போது 6 முகங்கள் கொண்ட சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசான்யம், அதோமுக அனுக்கிரக முகத்தை கொண்ட எம்பெருமானின் உற்சவ ரூபத்தை பார்க்க முடியும். அந்த இடத்துல உற்சவ மூர்த்தியை பார்த்துண்டு கண்ணாடி முகமாக எல்லா முகங்களையும் தரிசனம் பண்ணிண்டு சுத்தி வரும்பொழுது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா பக்தர்களுக்கு அனுகிரகம் புரியக்கூடியவர், பக்தராய் இருந்து முருகனை தரிசனம் பண்ண மாணிக்க வாசக சுவாமியை பார்த்துண்டு அங்க இருக்கக்கூடிய கஷேத்திர விருட்சத்தையும் தரிசனம் பண்ணிண்டு சுத்தி வந்து ஆஞ்சநேயர் பெருமானுக்கு வணங்குறதுக்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை தரிசனம் பண்ண முடியும். அந்த முருகப்பெருமான் அதி அற்புதமான சந்தன அலங்கரணத்துல அலங்காரம் பண்ணியிருப்பா. சுத்தி வரும்பொழுது அந்த இடத்துல நால்வரை தரிசனம் பண்ண முடியறது. இந்த பக்கம் சூரிய பகவான், பின்னாடியே சிவபெருமானையும், அதுக்கு பின்னாடியே பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா பக்கத்திலேயே முருகபெருமான். யாரு? சத்ரு சம்ஹார மூர்த்தின்னு சொல்லுவா. எத்தனையோ பேருக்கு இன்னைக்கு திருஷ்டி பாதிக்கிறது, எத்தனையோ பேருக்கு இன்னைக்கு சத்ருக்கள்னால பிரச்சனைகள் இருக்கு. எம்பெருமான்ட்ட ஒரு அர்ச்சனையை பண்ணி தட்சிணாமூர்த்திய சுவாமி அங்கேயே வணங்கிண்டு அப்படியே சுத்தி வரும்பொழுது அங்க மகாகாளிய தரிசனம் பண்ண முடியும். மகாகாளிக்கு இந்த பக்கம் பைரவரும், பைரவருக்கு எதிர்த்தாப்புல துர்க்கையும், இந்த பக்கம் பார்த்துட்டோம்னா சந்திர பகவானையும் தரிசனம் பண்ணி சுவாமியை வணங்கி சித்த நேரம் உட்கார்ந்து தெய்வாதீனமா எம்பெருமானே முருகா முருகா சரவணபவா என்று பிரார்த்தனை செய்யும் பொழுது உன்னதமான பலங்களும் சுபீக்ஷங்களும் கிடைக்கும். கடைசியில் ஆஞ்சநேயருடைய தரிசனமும் அங்க இருக்கக்கூடிய வடபழனி சித்தர் தரிசனமும் நம்ம பெறும்பொழுது எம்பெருமான் முருகனுடைய பூர்ணமான அனுகிரகமும் குடும்ப சமேதராக சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் இருக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலங்கள்ல வடபழனி கோயிலும் உண்டு. இன்றைய தினம் நீங்க அந்த ஆலயத்தை பத்தி போய் தரிசனம் பண்ணி ஆலயத்துல கந்த சஷ்டி வாசிக்கும் பொழுது என்னென்ன பிரார்த்தனை பண்றீங்களோ அற்புதமான அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்து, வந்தவினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லக் கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீரணிபோர்க்கு மேவ வராதே வினை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.